Ammikallu பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் பெரியார் அவர்களை தவறாக பேசிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களை வந்து கைது செய்யணும், இல்லை சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கூட்டமே வந்து சீமான் அவர்கள் வீட்டு வாசலில் காலங்காத்தால பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, டே அறிவு கட்ட முட்டா பயலுகளா, சீமான் அவர்கள் வீட்டிலே இல்லைடா, அவர் புதுச்சேரியில் வந்து கலந்தாய்வில் இருக்காருடா பாய்ஸ் அப்படின்ற மாதிரி இருக்குது. குண்டக்க முண்டக்க ஏதாவது பண்ணுறேன்ட்டு போய் ஏதாவது பண்ணாங்க, பூட்டில் வீட்டில் தான் உள்ள சவுண்டை கொடுத்தோமா அப்படின்ற மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்கள் என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பெரியார் அவர்கள் வந்து உனக்கு தேவைன்னா தாய் மகளுக்குள்ளக்குள்ளே வந்து உறவு வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இது தவறு, இது சீமான் அவர்கள் பேசலை அப்படின்னா நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்கள், ப்ரூவ் பண்ணிவிட்டு போங்க. அதை தாண்டி நீங்கள் பெரியாரை வந்து இழிவுபடுத்திட்டாரு, பெரியார் சொல்லாததெல்லாம் சொல்லிட்டாரு அப்படின்றது, தமிழர்கள் காட்டு மிராண்டிகள், தமிழ் மொழி காட்டு மிராண்டி மொழின்னு பெரியார் சொன்னாரா இல்லையா அப்படின்றதான் கேள்வி. அவர் சொன்ன புத்தகங்களுக்கான சான்றை நான் காட்டுறேன். சும்மா குண்டக்க மண்டக்க வந்து எதையாவது பேசாமல் தயவு செஞ்சு புத்திக்கிட்டு வேலையை பாருங்கடா அப்படின்ற மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஒரு வேலை இல்லைன்னா சீமான் அவர்கள். இப்போ சீமான் அவர்கள் பெரியார் பேசிட்டாருன்னு சொல்லிட்டு பெரியார்வாதிகள்லாம் சேர்ந்து சீமான் அவர்களை மிகப்பெரிய ஒரு கூட்டம் நடத்துனீங்க இல்லையா? அந்த கூட்டம் நடத்துறதுக்கு இங்கே அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அவனுக்கு அந்த ஞானசேகரன் திமுக வந்து யாரும் அந்த சார் அப்படின்னு கேட்டு ஒரு கூட்டம் நடத்தியிருந்தால் பிரயோஜனமாக இருந்திருக்கும்ல அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. பிரயோஜனமே இல்லாத விஷயங்கள். அதாவது வந்து அதிமுக திமுக பண்ணால் தப்பு இல்லை, நாம் தமிழர் சின்னதாக எதாவது பண்ணால் தப்பு அப்படின்ற பேசுகிற நீங்கள்லாம் வந்து ரொம்ப மோசமான அரசியல்வாதிகளாக இருந்துருக்கீங்க தமிழ்நாட்டில் அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் வந்து சொல்லுங்கள்.